நீங்கள் வெளியே வருவீங்க இருபத்தோரு பேரும். உங்களுக்காக வேண்டி அந்த விசா கம்பெனிக்காரவங்க பஸ் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த பஸ்ஸின் மூலமாக ஜஹரத்து மினா என்று சொல்லக்கூடிய அந்த மக்காவில் முதல்ல இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல் புரு சுல்தான் பக்கத்தில் அந்த ஹோட்டலுக்கு வருவீங்க. நீங்கள் வர்றது இன்ஷா அல்லாஹ் எப்படியும் ஒரு இரவு ஒரு மணி அல்லது ரெண்டு மணி ஆயிரும். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு தான் அங்கே போய் அந்த ஃப்ளைட்டு சேருது.
இல்லை இல்லை, பத்து மணிக்கு சேருது.
ஆ பத்து மணிக்கு சேருது. நீங்கள் ரூமுக்கு போகிறதுக்கு பன்னெண்டு ஆகிடும் இன்ஷா அல்லாஹ். அங்கே போயிட்டு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தூங்கிடக்கூடாது. நான் மூணு மணிக்கு தஹஜ்ஜத்து, நீங்கள் வெளியவே கூட அப்படி தொழுதுக்கலாம், வராண்டாவிலே பக்கம்தான். அப்படி போனால் காபத்துல்லா தான் நம்மளுக்கு. வராண்டாவிலே தொழுதுட்டு இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ரையும் தொழுதுட்டு அப்படியே ரூமுக்கு வந்துடுங்க. வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேங்க. நாஸ்தா முடிச்சுட்டு தான் உங்களை உம்ரா கூப்பிட்டு போவாங்க. நான் போனால் பயங்கரமான கூட்டமாக இருக்கும், எங்கிட்டும் தெரியாது. நீங்கள் காலையில் ஆயிடுச்சுன்னா நம்ம பில்டிங் எங்கே இருக்குது, காபத்துல்லா எங்கே இருக்குது, எப்படி போகிறோம் எப்படி வர்றோம் எல்லாமே உங்களுக்கு சொன்னால் புரியும். அப்போ தான் இரவுல கொண்டு விட்டு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி எல்லா பக்கம் லைட்டாக இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், பில்டிங்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் உங்கள் உடமைகள்லாம் ரூமில் வச்சுருங்க, கீழே இறங்கி வாங்க, ஃபஜ்ரு தொழுவுங்க, தஹஜ்ஜுத் தொழுவுங்க, மேலே போங்க, டீ குடிங்க, அதோடு ரூமில் போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேங்க. ஒரு ஒரு மணி நேரம் படுத்துட்டு ஏழரை மணிக்கு எந்திரிச்சு நாஷ்டாவை முடிச்சுட்டு எட்டு மணிக்கு செருப்பு பை, துவா புக்கு, இந்த தஸ்பி இதை மட்டும் எடுத்துக்கிட்டு கீழே வந்துடுங்க. பேக்கெலாம் தூக்கிட்டு வரக்கூடாது. பேக்கெலாம் எங்கே வைக்கணும், ரூம்லேயே வச்சிடணும். ஃபோனு தேவைப்பட்டால் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா சிம் கார்டு போடல, ஃபோனுக்கு வேலை இல்லை. ஃபோனை ரூமில் வச்சாலும் சரி, அல்ல கை பேக்கில் பத்திரமா நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, கீழே ஆலிம்சா சொல்ல வந்துடுங்க. எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் காபத்துல்லாவுக்கு போவோம். இப்போ காபத்துல்லாவுக்கு போகிறதுக்கு ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று எழுபத்தி ஒம்பது கேட்லேயும் போகலாம், ஒன்றாம் நம்பர் கேட்லேயும் போகலாம். ரெண்டு வழியில் தான் உள்ளே விடுவாங்க. இப்போ ஆண்கள் எஹ்ராம் கட்டியிருந்தா தான் உள்ளே போக முடியும், பெண்கள் எனி டைம் போகலாம். அதனால் உங்களுக்கு எழுபத்தொம்போது தான் உங்களுக்கு பக்கம். கூப்பிட்டு வரும்போது ஆலிம்சா காட்டுவாங்க அடையாளத்தில், அங்கே பாருங்கள் இந்த பில்டிங் பக்கத்தில் இருக்குது பார்த்துக்கிடுங்க, இந்த ஆறாம் நம்பர் பாத்ரூம் ஏழாம் நம்பர் பாத்ரூம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்து போகும்போது நீங்கள் தான் போகணும். ஏன்னா எல்லா நேரத்துலையும் ஆலிம்சா கூட வர முடியாது. நீங்கள் தெரிஞ்சுக்கல, நீங்கள் எல்லாரும் போய் அல்ஹம்துலில்லாஹ்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு வருவீங்க. போன உடனே என்ன செய்யணும், செருப்பு பையில் உங்கள் செருப்பு பையை செருப்பை எடுத்து அந்த பையில் போட்டு பையை பத்திரமா உங்கள்கிட்டே தான் வச்சுக்கிறேன். நம்ம ஊரில் மாதிரி அங்கே வச்சுட்டு வர்றேன் இங்கே வச்சுட்டு வரேன்னா திருப்பி வரும்போது செருப்பு இருக்காது. செருப்பு தூக்கிட்டு காபத்துல்லாவுக்கு போகிறதான்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. செருப்பு பார்த்து வச்சுக்கலாம், அதுக்கு மரியாதை நம்ம கொடுக்கல, பாதுகாக்கிறோம், அவ்வளோதான். பணத்தை பாதுகாக்கிறோம், ஃபோனை பாதுகாக்கிறோம், உடைமைகளை பாதுகாக்கிறோம். அதே மாதிரி இதையும் நம்ம பாதுகாத்துறோம். இப்போ காபத்துல்லாவுக்கு நுழையும் போது மேல் பகுதி காபத்துல்லா தெரியும். இப்படி போவோம், காபத்துல்லா அப்படி கீழே இறங்கணும், ஒரு பத்து படி இறங்கினா தான் இந்த தவாஃப் செய்யக்கூடிய இடம் வரும். அப்ப நீங்க என்ன செய்யணும், கீழே குனிஞ்சிக்கிட்டே தல்பியாவை சொல்லிக்கொண்டு தான் போகணும். லப்பைக் காபத்துல்லா பார்க்குறது தல்பியா சொல்லணும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இறைவா, நான் உன்னிட்ட வந்துட்டேன், நான் உன்னிட்ட வந்துட்டேன், அடி ஒணிஞ்சிட்டேன் உனக்கு, உன்னோட இல்லத்துக்கு நான் வந்துட்டேன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி, அதிகாரம், புகழ், புகழ்ச்சி எல்லாமே உனக்கு தான் சொந்தம். நீ தனித்தவன், உனக்கு யாரும் இணை கிடையாது. இறைவா உன்கிட்ட வந்துட்டேன், அதாவது நான் உன்னுடைய அடிமையாக வந்துட்டேன், நீ தான் என்னை பாதுகாக்குங்கிற மாதிரி ஒரு வார்த்தை. இதை சொன்னால் அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுறான். இங்கே நம்ம சொல்லுவோமா யார்ட்டாச்சும் நான் உங்க காலில் விழுந்துடுறேங்க அப்படின்னு சொன்னால் எப்படி சொல்லுவோமா? நம்ம சொல்லவே மாட்டோம், யாருக்கும் தலை வணங்க மாட்டோம், இறைவனுக்கு தான் வணங்குவோம். அப்போ இந்த என்னால் எதுவுமே முடியாது அல்லாஹ் உன்னிட்ட தான் வந்துட்டேன்னு சொல்லும்போது இறைவன் சந்தோஷப்பட்டு என்ன செய்கிறானா, உன்னை நான் வரவேற்கிறேங்கிறான். நீ என்ன வேணாலும் கேள, உனக்கு தர்றேங்கிறான். அவன் சொல்லுறது நம்ம காதில் உள்வாட்டி கூட ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த வார்த்தை இறைவனுக்கு ரொம்ப விருப்பமான வார்த்தை. இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சு நம்ம காபத்துல்லாவை பார்க்கின்ற வரை இந்த தல்பியாவை ஆண்களும் பெண்களும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். கீழே குனிஞ்சு போகும்போது படிக்கட்டை பார்த்துக்கணும், யாரையும் இடிச்சிடக்கூடாது. அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே போகணும். காபத்துல்லா எங்கே போய் நின்று அன்றைக்கி காலை நேரம் ரொம்ப அற்புதமான நேரம், ஃப்ரீயாக இருக்கும் காபத்துல்லா. ஒரு ஏழு மணிக்கெல்லாம் கூட்டம் வெளியே வந்துடும், திரும்ப ஒரு பத்து மணிக்கு தான் போவாங்க. அப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக அழகாக இருக்கும். ஆலிம் சார் சொல்லுவாங்க, காபத்துல்லா இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லும் போது முழுமையாக அப்படி பார்க்கணும். சரி, அதான் முதல் பார்வை. நீங்கள் ஆர்வப்பட்டு என்ன செய்யக்கூடாது, பார்த்துடக்கூடாது, பார்த்து பார்த்து முழிக்கக்கூடாது, அப்போ துவா செய்ய முடியாது. அதனால் குனிஞ்சிக்கிட்டே போங்க. எங்கே வச்சு காபத்துல்லா நல்லா தெரியுமா, அவங்க ஆலிம் சார் சொல்லுவாங்க, காபத்துல்லா பாருங்க. அப்போ அல்லாஹ் அக்பர், அதை பாருங்க, அது பெரிய ஒரு பாக்கியம். நீ எத்தனை தடவை பார்த்தாலும் சரி, அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், அந்த அழுகையை கொடுத்துட்றான். இந்த ஒரு தாய் பிள்ளையை தேடுற மாதிரி பிள்ளை தாயை தேடுற மாதிரின்னு சொல்றாங்களா இல்லையா, அவ்வளோ ஒரு அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்து விடுறான். அதனால நீங்க பார்த்துட்டு துவா செய்யுங்க. யா அல்லாஹ், எவ்வளோ துவா இருக்கு. சுருக்கமா அறிஞர்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ் என்னுடைய வாழ்நாள்ல செய்த எல்லா துவாவும் ஏற்றுக்க, இனிமேல் நான் மௌத்து வரையும் செய்ய இருக்கிற துவா ஏத்துக்கன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் உன்னுடைய பாவ மன்னிப்பு, கணவன் மனைவி, உலகம், ஆகிறது எல்லாத்தையும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள கேட்டுருங்க. இந்த கேட்கும் போது வேடிக்கை பார்க்காதீங்க, தயவு செய்து காபத்துல்லா மட்டுமே பாருங்க, அழுதுகிட்டு கேளுங்க. ஏன்னா அங்க பலவிதமான மக்கள் கருப்பா இருப்பாங்க, சோப்பா இருப்பாங்க, குள்ளமா இருப்பாங்க, ஒல்லியா இருப்பாங்க, உயரமா இருப்பாங்க, தடியா இருப்பாங்க. நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கும். இங்க பாரு இந்த சிவத்த பொம்பளையை பாரு, இந்த கருத்த பொம்பளையை பாரு, எல்லாம் பார்க்க.